எனது கேள்வி அல் ஃபலக் சூறாவுடையது. முடிச்சுகளின் ஊதுவோலின் ஊதுவும் பெண்களின் தீங்கை விட்டும் போராமைக்காரர்களுக்கு போரா கொள்ளும் போது போராமைக்காரர்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு இருக்கு. பெண்கள் என்று சொல்வது சைத்தானையா? ஒரு போராமை ஒருத்தரை பாதிக்குமா?
ரெண்டு கேள்வி. அதாவது என்னன்னு கேட்டா, இந்த குல் அவுது பிரபில் ஃபலக்கு பிரபின் நாஸ், அதாவது நூத்தி பதிமூணு நூத்தி பதினாலு கடைசி ரெண்டு சூறா, குர்ஆன்ல இருக்கிற கடைசி ரெண்டு சூறாவை தான் சூனியத்திற்கு ஒரு ஆதாரமான பிரதான ஆதாரமாக எல்லா தப்சீர்களையும் என்ன செய்யறாங்க, எடுத்து வைக்கிறாங்க. இந்த சூறாக்களுக்கு விளக்கம் செய்யும் பொழுதுதான் இந்த சூனியத்துக்கு ஆதாரம் அவங்களே சொல்லுவாங்க. அப்ப அதுல என்ன வருதுன்னு கேட்டா ரெண்டு விஷயம் வருது. ஃபலக்கு சூறாவுல வந்து மின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்வீராக. ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் பொழுது ஏற்படும் தீங்கு இருக்குதுல, அதை விட்டும் நீ பாதுகாப்பு தேடுவாயாக அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு விஷயத்தை கேட்கிறோம். அவர் ஒரு விஷயம் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, பொறாம நம்ம மேல ஒருத்தன் பொறாமை கொண்டால் நமக்கு தீங்கு வரவா செய்யும், நீங்க மனசுல பொறாமை கொள்றீங்க அதனால எனக்கு என்ன அப்படிங்கிற தீங்கு வரவா செய்யுங்கிறது முதல் கேட்கிறார். தீங்கு வரும். ஒருத்தன் எந்த ஒரு மனுஷன் உங்களுக்கு தீங்கு செஞ்சாலும் அதுக்கு முன்னாடி பொறாமை தான் காரணமா இருக்கும். பொறாமைக்காரன் பொறாமை கொண்டு விட்டால் பொறாமையோடு வச்சுக்கிட்டு இருக்க மாட்டான். உங்களை எப்படி கவுக்குறது, உங்களை எப்படி வீழ்த்துறது, உங்களுக்கு எப்படி கேடு செய்யறது, அந்த அந்த பொறாமை எல்லாம் தூண்டமா தெரியும். எல்லாத்துக்கும் பொறாமை தானே காரணம். அப்ப பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது அதோட நின்று தொலைஞ்சிட்டானே பிரச்சனை இல்லை. பொறாமை கொள்ளும் போது தீங்கு செய்ய நினைத்தானே ஆனால் அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாக்கணும். பொறாமை பொறாமை கொண்டவன் நம்மளை தீங்கு செய்ய முற்படும் பொழுது அவனுடைய மனசை மாத்தி அவனால் தீங்கு ஏற்படாம அல்லாஹ் காப்பாற்றணும் என்பதற்காக வேண்டி கேட்கிறோம். எல்லா கேடுகளுக்கும் பொறா சும்மா போய் ஒருத்தன் அடிப்பானா, என்னை ஒருத்தன் அடிக்கிறான்னு என்ன காரணம்? அது ஒரு பொறாமை தான், இவன் வளர்ந்துட்டான் அப்படின்னு நினைப்பான். உங்களை ஒருத்தன் அடிக்கிறதுக்கு என்ன காரணம்? அது ஒரு பொறாமையா தான் இருக்கும். அப்ப எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதன் மீது அநியாய தாக்குதல் நடத்தான், நியாய தாக்குதல் பொறாமை காரணம் இருக்கு. என்னை அடிச்சான் திருப்பி அடிக்கிறேன், அது பொறாமை காரணம் இருக்காது. முதல்ல ஆரம்பிக்கிறான் அநியாயமா, அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா என்னதான் காரணம்? அவன் கொண்ட பொறாமை தான் காரணம். அப்ப பொறாமையினாலையும் நிச்சயமாக தீங்கு ஏற்படும், பொறாமையினாலதான் ஏற்படும். பொறாமைப்பட்டவனும் ஏற்படும் அர்த்தம் கிடையாது. அவன் மனசுல பொறாமைப்பட்டா உடனே நமக்கு ஏதாவது ஏற்பட்டுரும்னு சொன்னா அது வந்து சிகர் மாதிரி சிறுகாய் போயிடும். சிகர்களை ஒரு மனுஷன் நான் நினைக்கிறேன் இவர் நாசமா போகணும், நாசமா போயிருவீங்களா நீங்க? நீங்க நினைக்கிறீங்க நான் நாசமா போயிடணும், நான் ஆயிருவேனா? அப்படி நினைத்தீர்களே ஆனால் அப்ப நீங்களும் சாகிர் மாதிரி ஆயிருவீங்க, மந்திரவாதி மாதிரி ஆயிருவீங்க. நீங்க மனசுல நினைக்கிறீங்க எனக்கு இப்ப கேடு ஏற்படுது, அந்த மீனிங் நிச்சயமா அல்லாஹ் சொல்ல மாட்டான். அல்லாஹ்வுடைய இதுல வந்து மனுஷன் ஒரு மனுஷன் நினைத்ததுனால் இன்னொரு மனுஷனுக்கு ஏதாவது ஏற்படுங்கிறது கிடையாது. பத்துவா செஞ்சா ஏற்படும். நம்ம ஒருத்தன் அநியாயம் பண்ணிட்டோம், அநியாயம் யாரெல்லாம் கேட்க மாட்டியா, அது துவாவுனால எனக்கு பாதிப்பு ஏற்படும், அநியாயம் செஞ்சு இருந்தால். மற்றபடி பொறாமப்படும் பொழுதெல்லாம் பாதிப்பு ஏற்படும்னா ஒருத்தன் கூட உலகத்தில் வாழ முடியாது. யார் மேல பொறாமை இல்லை? உங்க எல்லார் மேலையும் உங்களுக்கு கீழே உள்ள எல்லாரும் பொறாம போடுவோம். நீங்க என்னவா இருந்தாலும் சரி, ஆலிமா இருங்க, படிக்க ஆசிரியரா இருங்க, வியாபாரியா இருங்க, குடும்ப தலைவனா நீங்க எல்லாத்துலயும் ஒருத்தர் என்ன செய்வான், நாலு பிள்ளை இருந்தா பிள்ளை எல்லாம் பொறாமப்பட்டு தான் செய்வான். இவனுக்கு மட்டும் என்ன எனக்கும் பிள்ளை இல்லைன்னு. அப்ப எவனாச்சும் உலகத்துல நல்லா இருக்க முடியுமா? அப்ப பொறாமைக்காரன் தீங்குன்னு சொன்னா அவன் பொறாமைப்பட்டதுனா நமக்கு நடக்காது. அந்த பொறாமையினால என்ன செய்வான்னு கேட்டா கோல் சொல்லியோ அடித்தோ வேற வகையில டேமேஜ் பண்ணியோ அவதூறு சொல்லியோ நம்மளை வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணுவான். அது வந்து நம்மளால தடுக்க இயலாது. இப்ப என்ன பொறாமை மனசு சம்பந்தப்பட்டது. எவன் பொறாமைப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சா மண்டையில் அடிச்சா காப்பாத்திட்டா போயிடலாம். பொறாமை பொறாமை நடிச்சுக்கிட்டு இருப்பான், நம்ம பக்கத்துல உட்காந்துட்டே இருப்பான், நமக்கு தெரியாது. அப்ப அவன் தான் கேட்கணும், பொறாமைக்காரனுடைய தீங்கு எங்களுக்கு எங்களுக்கு கண்டுபிடிக்க இயலாது, நீ தான் அதை அறிஞ்சு வச்சிருக்கிற, நீ காப்பாத்திரன்னு சொல்லும்போது அல்லாஹ் என்ன செய்வான், அந்த செக்யூரிட்டி தருவான் என்பது அது அதனுடைய அர்த்தம். அதுவும் அதுவும் தௌஹீத் இருப்புலாம் வழங்கணும். இவங்க சொல்றபடி எல்லாம் இப்படி வழங்கலாம். சிகர் நம்ம திருப்பி கேட்கலாம், பொறாமைக்காரன் தீங்குங்கிறான், பொறாமை என்பது சிகர் மாதிரி பயங்கரமான மந்திரம், அதை கொண்டு ஒருத்தனை நாங்கள் வீழ்த்தி விடுவோம், பொறாமையை கொண்டு ஒருத்தனை அழிச்சிருவோம், பொறாமையை கொண்டு ஒருத்தனை கொண்டு வருவோம்னு சொன்னா சரியா வருமா? இவர்கள் அப்படி சொல்லுவார்கள். இந்த சிகருக்கு ஆற்றல் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படி சொன்னாலும் சொல்லுவார்கள். அதுக்கு ஆதாரமா இந்த வசனத்தை காட்டினாலும் காட்டுவார்கள். அப்படி விளங்க முடியாது. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த முடிச்சுகளில் ஊதுற பெண்கள் வருது இல்லையா, அதுதான் அவங்க ஆதாரமா காட்டுறாங்க. அந்த பழக்கு சூறாவுல முடிச்சுகளில் ஊதும் பெண்கள்ங்கிற எடுத்துக்கிறாங்களா? எடுத்துக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, சூனியம் செய்கிற பெண்கள் இருக்கிறார்கள், அந்த பெண்கள் நூல்ல முடிச்சு போடுவார்கள், முடிச்சு போட்டு அந்த சூனியத்தை ஊதுவார்கள், அதனால் அந்த பாதிப்பு ஏற்படும். அப்படியான பாதிப்பு வரக்கூடாது என்பதற்கு தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். இந்த வசனத்துக்கு அர்த்தம் இதுதான் என்று வாதம் செய்துதான் சூனியத்தை சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, எதிர் கேள்வி ரெண்டு கேட்கிறோம். ஒண்ணு, முடிச்சு போட்டு செய்யறாங்களா, அது ஒரு வகை தான் இருக்கா சூனியம்? ரசூல்லாவுக்கு முடிச்சு போட்டு செஞ்சு முடிச்சு போட்டு செஞ்ச பலவீனமானு சொல்லிட்டோம். அவன் எப்படி செஞ்சாங்க? சீப்பு. அந்த ரசூல்லாவுக்கு செஞ்சதா வர கட்டுக்கிறது இருக்குல்ல, அதுல என்ன வருது? சீப்பு வச்சு செஞ்சாங்க. உதிர்ந்த முடி.